நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறகுது, சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு நம்ம ஓப்பனிங்லேயே சொல்லியிருக்கிறோம், 3 விதமான பெயர்ச்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த 3 பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கியது தான் இந்த ராசி பலன்கள். அப்போ முதல்ல கன்னி ராசி அன்பர்களே, இது நாள் வரையில கொஞ்சம் நீங்க ஃப்ரீயா இருந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைமா ரொம்ப நாளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு சனியுடைய ஆதிக்கம் ஆரம்பம். கண்டக சனி ஆரம்பிக்க போது அதே சமயத்துல குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போக போறாரு. இன்னொரு பக்கம் 6, 12 ராகுவும் கேதுவும் அமைகிறார்கள்.
இதுல ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசிக்கு சூப்பரா இருக்க போகுது. பொதுவாகவே கன்னி ராசி என்பவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. நிறைய காலதாமதங்கள், எப்பயோ நடக்க வேண்டிய விஷயம் தள்ளி இன்னைக்கு வந்து ஒரு 100 ரூபா வரணும்னா அது ஒரு 10 நாள் கழிச்சு வந்தால் என்ன ஆகும்? அப்போ 1000 ரூபாயா மாறிடும் அந்த தேவை. அப்போ ரொட்டேஷன் வந்து தள்ளி போச்சுனாக்கா ரொம்ப பெருத்த நஷ்டம் வந்துடும், கஷ்டம் வந்துடும். அதனால் தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கன்னிராசி என்பர்கள்லாம் அந்த ரொட்டேஷன் இல்லாமல், பணவரவு தனவரவு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நன்மையை செய்கிறது. தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். எனதருமை கன்னிராசி அன்பர்கள், குறிப்பா 6, 12 மறைந்திருக்கக்கூடிய ராகு கேது கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தது, நஷ்டங்கள் வந்தது. அதே போல வம்பு வழக்கு, வாக்குவாதங்கள், நிறைய வம்பு வழக்கு, தேவையில்லாத வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட் பண்றது, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வேலையில ஒரு டார்ச்சராக இருக்கிறது, மனசுக்கே பிடிக்காம வேலை செய்கிறது, வேணும்னே உங்களை இன்சல்ட் பண்றது, இரிட்டேட் பண்றது, உங்களை வேணும்னே மட்டம் தட்டுறது, இதெல்லாம் உங்க ராசியில இருந்த கேதுவால் வந்த பிரச்சனை. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, நீங்க ஒரு இடம் குடும்பம் ஒரு இடமா இருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு போறது, பசங்க பிரிஞ்சு போறது, அல்லது அப்பா பசங்களுக்குள்ள ஒரு சண்டை வர்றது, அல்லது சொத்து பிரச்சனைகளை பாகப்பிரிவினையில ஏற்ற இறக்கங்கள் காண்பிப்பது, குறிப்பா வேலை செய்யற இடத்துல மனசு ஒப்பாம இருக்கிறது, எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல சாமி, வேணும்னே பண்றாங்க, எல்லா வேலையும் நான் தான் இங்கே செஞ்சு கொடுத்தேன், ஒர்க் பண்ண ரொம்ப அரிதாக கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க, ஆனால் உங்களை ரொம்ப கருவேப்பிலை மாதிரி தூக்கி வெளியில போட்டுருவாங்க, இன்சல்ட் பண்ணிடுவாங்க, மனசு வலிக்கிறது, மன வேதனைகள், இதெல்லாம் கன்னிராசிக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதே போல மனக்குழப்பங்கள், எத்தனையோ பெண்கள் பல ஆண்களை நம்பி இவங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் சிறப்பு, இவங்க தான் நான் அப்படி பார்த்துக்கிட்டேன் சாமி அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. என்னை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க சாமி, இவரை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது, இவர் இப்படி பண்றாரு, எல்லாருக்குமே தெரியும், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய, வெளிப்படையாக சொல்லக்கூடிய பெண்கள்லாம் கூட நம்ம ஏமாந்திருக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். பலவிதமான ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏமாற்றம் இருக்கும். ஒருத்தருக்கு பணங்காசை கொடுத்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தர் உதவி செய்து ஏமாந்துருக்கலாம், ஒருத்தருக்கு பழகி ஏமாந்துருக்கலாம், நம்பி ஏமாந்துருக்கலாம். இப்போ அந்த ஏமாற்றம் என்பது உண்மை. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக பிரகாரம் அந்த ஏமாற்றங்கள் மாறும். இவ்வளவுதான் விஷயம். அப்ப எவ்வளோ ஒரு மன வலி, மன வேதனை உங்களுக்கு இருக்கும் என்பது எனக்கு தெரியும் கன்னிராசி அன்பர்களே. அப்ப அந்த மாதிரியான மனக்கவலைகள், மனக்குழப்பம், பெரிய டிப்ரெஷன், மனக்குழப்பங்கள் இருக்குமே. ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கன்னி ராசி அன்பர்கள். மனக்குழப்பங்கள் தீரும். இன்னும் சொல்லப்போனா கன்னி ராசி அன்பர்களே, குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அப்ப கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம். கன்னி ராசி அன்பர்களே, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மறைமுகமான பிரச்சனை, அது வசியமாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரீக மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாகிறதுக்கான அற்புதமான வருஷமா உங்களுக்கு மாறப்போகுது எனதருமை கன்னி ராசி அன்பர். அப்ப எந்த இடத்துலலாம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும்? ஏன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு யூடியூப்பை திறந்தா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த மழை கொட்டுது இந்த மழை கொட்டுது. எதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டும், நம்ம அதை பார்க்கலாமே. அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி அன்பர்களே, புதிய முதலீடுகள் அல்லது பணங்காசு விரயமாகிறது, செலவு பண்றது, எந்த மாதிரியான விஷயங்களை அதிக அக்கறை தேவை. 6-12 இருக்கக்கூடிய ராகு கேது புதிய எதிரிகளை உருவாக்குவார். தேவையில்லாத வம்பு வழக்குகள், பண கஷ்டம், மன கஷ்டம், அதே போல நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, இதெல்லாம் தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கும். ஒரு முறை நீங்க புதுசா எடுக்கக்கூடிய முயற்சிகள், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், நான் ஒரு இடம் வாங்க போறேன், நான் ஒரு வீடு கட்ட போறேன், நான் ஒரு கல்யாணம் பண்ண போறேன், நான் ஒருத்தரோட பழக போறேன், எந்த புதிய முயற்சி, வேலைக்கு ஜாயின் பண்ண போறேன், கம்பெனி மாற போறேன், அப்போ நீங்க எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் நிச்சயமா ஒரு வார்த்தை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேட்டு செய்வது சிறப்பு கன்னி ராசி அன்பர்களே. அப்ப திருமண தடைகள் இருக்குமேயானால் அந்த திருமண தடைகள் விலகும் எனதருமை கன்னி ராசி அன்பர்கள். ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜோதிட ரகசியங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படி என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.